ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது தலைப்பு, அறுபத்து நாலு கலைகள். சதுஷ்ஷஷ்டி கலா, அதாவது அறுபத்து நாலு கலைகள் என்று ஒரு கணக்கு சொல்வதுண்டு. இந்த கலைகளாக கூட அம்பாள்தான் இருக்கிறாள் என்பதால் அவளுக்கு சகஸ்ரநாமத்தில் சதுஷ்ஷஷ்டி கலாமயி என்று ஒரு நாமாயிருக்கிறது. இந்த அறுபத்து நாலில் மேலே சொன்ன எல்லாம் வந்துவிடும். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஸ்கரராயர் என்கிறவர் பண்ணின பாஷ்யம் ரொம்பவும் முக்கியமானது. அம்பாளுடைய அனுகிரகத்தால் எல்லா துறைகளிலும் ஆச்சரியப்படும்படியான வித்வத் உள்ளவராக இருந்தவர் இந்த பாஸ்கரராயர். இவர் அறுபத்து நாலு கலைகள் என்னென்ன என்று பல புராதன நூல்களை ஒப்பிட்டு பார்த்து தம்முடைய பாஷ்யத்தில் இன்னவென்று வரையறுத்து சொல்லியிருக்கிறார். வைதிக மதத்துக்கு ஆதாரமாயிருக்கிற வேதம், வேதாங்கம், உபாங்கம், உபவேதம் என்கிற பதினெட்டு வித்யாஸ்தானமுமே இந்த கலைகளில் வந்துவிடுகின்றன. ஷட் தர்சனங்கள் என்பதைச் சேர்ந்த சாங்கியம், யோகம் முதலான ஆத்மார்த்தமான மற்ற சாஸ்திரங்களும் வந்துவிடுகின்றன. ஆனையேற்றம், குதிரையேற்றம் இவையும் வருகின்றன. மந்திர சக்தியால் பண்ணுகிற ஆகர்ஷணம், வஷ்யம், திரஸ்கரிணி என்ற கண்கட்டு வித்தை, இந்திரஜாலம் என்னும் மேஜிக், பித்தளையை பொன்னாக்குகிற ரசவாதம், வைத்தியத்தைச் சேர்ந்த நாடி சாஸ்திரம், விஷத்தை இறக்கும் காருட சாஸ்திரம், ரூபலட்சணத்தை கொண்டே ஒருத்தனின் குணத்தையும் வாழ்க்கை போக்கையும் நிர்ணயம் செய்யும் சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரம், ரத்ன பரீட்சை முதலான பலவற்றை அறுபத்து நாலில் காட்டுகிறார். இதில் அழகுணர்ச்சி, ரசிக மனஸ், இந்திரிய இன்பம் முதலியவைகளை பூர்த்தி பண்ணுவதாகவும் பல இருக்கின்றன. மாலை, வாசனை பொடி, நகை நட்டு முதலியவை செய்வது, பின்னுவது, எண்ணெய் தேய்ப்பது, பட்சிகளுக்கு பேச்சு சொல்லித் தருவது, யௌவனம் உண்டாக்குவது, புதிர் போடுவது, ஒருத்தர் முடிக்கிற வார்த்தையையே இன்னொருத்தர் ஆரம்ப வார்த்தையாய் வைத்து அந்தாதி பாடுவது. அந்த ஆதி என்பதே அந்தாதி. அந்த என்றால் முடிவு, ஆதி ஆரம்பம். ஒருத்தர் ஒரு ஐடியாவை ஒழித்து பாதி மாத்திரம் சொல்லி விட்டு விடுவதை இன்னொருத்தர் புரிந்து கொண்டு பாக்கியையும் சொல்லி கவிதையை பூர்த்தி செய்வதான சமஸ்யா பூர்ணம்.
என்று இந்த கலைகளில் பல இருக்கின்றன. இவையும் காந்தர்வ வேதத்தில் வருவதாகவே வைத்து கொள்ளலாம். இப்படி பார்த்தால் ஜேர்னலிசம் என்று தற்போது பகுஜன வசீகரத்தோடு இருக்கிற பத்திரிகை தொழிலும் இதை சேர்ந்ததாக ஆகும். மொத்தத்தில் விசித்திரத்தை காட்டுவதெல்லாம் காந்தர்வ வித்தைகள் எனலாம். மேஜிக்கான விசித்திரம் என்றில்லை. வார்த்தை விசித்திரமாய் பேசுவது, எழுதுவது, ஸ்வரதான விசித்திரமாய் பாடுவதும் ஆடுவதும், ரச விசித்திரங்களை காட்டி நடிப்பது எல்லாமே விசித்திரம்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.